வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் புத்திசாலி தெனாலிராமனின் ஒரு மறக்க முடியாத கதையை பார்க்கலாம். தெனாலிராமன் எப்படி டில்லி அரசரை வென்றான் என்பதை பற்றிய கதை. ஒரு நாள் டில்லி அரசர் பாபர் தெனாலிராமனின் புத்திசாலித்தனத்தை கேள்விப்பட்டு அவனை நேரில் காண விரும்பினார். அவனது திறமையை சோதிக்கலாம் என நினைத்தார். அதனால் விஜயநகர அரசர் கிருஷ்ணதேவராயருக்கு ஓலை அனுப்பி, உங்கள் அரசவையின் சிறந்த புத்திசாலியான தெனாலிராமனை எனது அரண்மனைக்கு அனுப்புங்கள் என கேட்டார். கிருஷ்ணதேவராயரும் தெனாலிராமனை அழைத்து, ராமா, இங்கே எப்படியோ உன் திறமையை காட்டி எங்களை சிரிக்க வைக்கிறாய். ஆனால் அதுபோல் பாபரிடம் நடக்காது. உன் திறமை அவரிடமும் பரிசு பெறுவதில் தான் உள்ளது. அவர் தரும் சோதனைகளை நீ கடந்து பரிசு பெற்றால்தான் உன்னை மிகப்பெரிய புத்திசாலி என்று ஒப்புக்கொள்வேன். இல்லையெனில் உனக்கு தண்டனை உறுதி என எச்சரித்து அனுப்பினார். டில்லி வந்த தெனாலிராமன் அரசர் பாபரின் அரண்மனைக்கு சென்றான். அவன் அரசவையில் தனது வித்தைகளை காட்ட முயன்றான். ஆனால் எவரும் சிரிக்கவில்லை. அரசர் ஏற்கனவே அனைவருக்கும் சிரிக்கக்கூடாது என்று கட்டளை விட்டிருக்க வேண்டும் என தெனாலிராமன் யூகித்தான். அவன் ஒரு யோசனை செய்தான். இந்த சூழ்ச்சியை எப்படியாவது முறியடிக்க வேண்டும் என்று முடிவு செய்து மறுநாள் முதல் அரண்மனைக்கு செல்வதை நிறுத்திவிட்டான். அதை கவனித்த பாபர், இவன் எதுவும் செய்ய முடியாமல் தோற்றுவிட்டான் என மகிழ்ந்தார். ஒரு நாள் பாபர் தனது அமைச்சருடன் உலாவச் சென்றார். வழக்கம் போல அரண்மனை சேவகன் ஒருவன் ஒரு சில பொன்மடிப்புகளை சுமந்து வந்தான். மன்னர் குதிரையை மெதுவாக நடத்தி சென்று கொண்டிருந்தார். பாதை ஓரத்தில் வயதான முதியவர் ஒருவர் தள்ளாடியபடியே ஏதோ செடிகளை நட்டு கொண்டிருப்பதை பார்த்தார் பாபர். அவர் அருகே சென்று தன் குதிரையை நிறுத்தினார். அவரிடம், பெரியவரே, இந்த தள்ளாத வயதில் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என கேட்டார். அதற்கு அந்த பெரியவர் மிகவும் சிரமப்பட்டு எழுந்து நின்று, நான் நல்ல மாங்கன்றுகளை நட்டு கொண்டிருக்கிறேன் என்றார். பாபர் அவரிடம், இந்த வயதில் ஏன் இவ்வளவு சிரமப்பட்டு நடுகிறீர்கள்? இதன் பழங்களை நீங்களா சாப்பிடப் போகிறீர்கள் என்று கேட்டார். அரசே, நாம் உண்ணும் மாங்கனிகள் நம் முன்னோர்கள் நட்டதுதானே. அவர்கள் மரங்களை நட்டதால் தானே நாம் இன்று மாங்கனிகளை உண்ணுகிறோம். அவர்கள் நடாமல் இருந்திருந்தால் நமக்கு ஏது மாம்பழங்கள்? எனவே வரும் தலைமுறையினர் உண்ணவே இம்மரங்களை நான் நடுகிறேன் என்றார். ஆஹா, சரியான பதில், நல்ல விளக்கம், மிக்க மகிழ்ச்சி என்று உடனே மந்திரியாரிடம் ஒரு பொன்முடிப்பை பரிசாக கொடுக்கச் சொன்னார். அதை பெற்றுக்கொண்ட பெரியவர், அரசே, எல்லோருக்கும் மரம் பழுத்த பிறகே பலன் தரும். ஆனால் பாபரின் ஆட்சியில் மரம் நட்டவுடனே பலன் கொடுத்து விட்டதே என்றார். பாபரின் மனம் பெரிதும் மகிழ்ந்தது. ஆஹா, சரியாக சொன்னீர்கள் பெரியவரே என்றபடியே மந்திரியை பார்க்க அவர் இன்னொரு பொன்முடிப்பை அளித்தார்.
அதையும் பெற்றுக்கொண்ட பெரியவர், அரசே, இந்த மாங்கனிகள் பழுத்த பின் பலனளிப்பது ஆண்டுக்கு ஒரு முறைதான். ஆனால் தங்களின் மேலான குணத்தினால் நட்டவுடனே இருமுறை எனக்கு பலனளித்து விட்டது. என்ன கடவுளின் கருணை என்றார். நன்றாக சொன்னீர்கள் பெரியவரே என்று கூறியவர் மீண்டும் ஒரு பொன்முடிப்பையும் அளித்தார். பின் மந்திரியை பார்த்து, மந்திரியாரே, சீக்கிரம் இங்கிருந்து சென்று விட வேண்டும். இல்லையேல் சாதுரியமாக பேசி நம் பொக்கிஷத்தையே காலி செய்து விடுவார் இந்த பெரியவர் என்று வேடிக்கையாக சொல்லிவிட்டு புறப்பட்டார் பாபர். சற்று நிற்க முடியுமா அரசே என்று சொன்ன பெரியவர் தன் தாடி மீசைகளை களைத்துவிட்டு தெனாலிராமனாக நின்றார். சற்று நேரத்திற்குள் 3 பரிசுகளை பெற்றவன் தெனாலிராமனா என்று பாபர் திகைத்து விட்டார். தெனாலிராமன் பணிவுடன் கூறினான், அரசே, மன்னிக்க வேண்டும். எங்கள் மன்னர் கிருஷ்ணதேவராயர் தங்களிடம் நான் பரிசு பெற்று வர வேண்டும் என கட்டளையிட்டு அனுப்பினார். இன்று அவரது கட்டளைப்படியே தங்களிடம் பரிசுகளை பெற்றுவிட்டேன். இனி ஊர் திரும்ப தாங்கள் அனுமதி அளிக்க வேண்டும் என்று கூறினார். தெனாலிராமா, உண்மையிலேயே நீ திறமைசாலிதான். உங்கள் மன்னருக்கு என் வாழ்த்துக்களையும் தெரிவித்துவிடு. நாளைக்கு அரச மரியாதையையும் பெற்றுக்கொண்டு விஜயநகரம் செல்லலாம் என்றார். பின் மகிழ்ச்சியுடன் அரண்மனைக்கு திரும்பினார் அரசர். வெற்றியுடன் ஊருக்கு வந்து சேர்ந்த தெனாலிராமனை பார்த்த கிருஷ்ணதேவராயர் நடந்தவைகளை கேட்டறிந்து மிக்க மகிழ்ச்சி அடைந்தார். தான் சொன்னபடியே தெனாலிராமனுக்கு பல பரிசுகளையும் கொடுத்தார். தன் நாட்டின் கௌரவத்தை காப்பாற்றிய Raman ஐ மன்னரும் மக்களும் போற்றி புகழ்ந்தனர்.